வணக்கம், இது arasiyal pettai. இந்த அரசியல் பேட்டையில் பல்வேறு விஷயங்கள் நாம் பேசியிருக்கின்றோம். குறிப்பாக பீகார் தேர்தல் பற்றி முதலில் தொடங்கலாம். அந்த பீகார் தேர்தல் தான் வந்து எஸ்ஐஆருக்கு கொடுக்கப்பட்ட முதல் பலி அப்படிங்கக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பீகார் ஏன்னா 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி நாங்கள் வந்து இந்த எஸ்ஐஆருங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறத வந்து இன்றைக்கு பார்க்க முடியும். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 4 முறை ஆட்சி செய்த ஒரு கட்சியாக நிதிஷ்குமாரனுடைய ஆட்சி தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இப்போ இந்த முறை வந்து 5வது முறையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த முறை வெற்றி பெற்றதை விட கூடுதலான வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பாக பாஜக வந்து கூடுதலான தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதும், அதே மாதிரி வந்து எதிர்கட்சியாக இருந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ராஷ்டிரிய ஜனதாதள் லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ்வி தலைமையில் நடக்கக்கூடிய அந்த கட்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு. ஆனால் அவர் தொடர்ந்து இந்த தேர்தல் இதற்கெல்லாம் முன்பாகவே எஸ்ஐஆருங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரும் பொழுது கடுமையான எதிர்ப்பு வந்து எல்லாமே சொல்கிறாங்க. நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றமும் பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் அதுக்கான ரியாக்ஷன் கிடையாது. ஏன்னா அது ஒரு தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த அமைப்பு வந்து அவர்களுடைய யாருடைய கட்டுப்பாட்டையும் நான் கிடையாதுங்கிற லெவலுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கே பதில் சொல்லுது. அவர்கள் கேட்ட ஆவணங்கள்லாம் பார்த்தோம்னா 13 12 ஆவணங்களில் வந்து பீகாரில் பெரும்பான்மையானவற்றே இல்லாத அளவுக்கான விஷயங்களாக தான் இருந்தது. பாஸ்போர்ட் ஒரு முக்கிய ஆவணமாக கேட்டிருந்தாங்க. ஒட்டுமொத்த பீகார்லேயே வந்து 2% பேரில் தான் அந்த மக்கள் தொகையில் பாஸ்போர்ட் இருக்குங்கிற ஒரு செய்தி வந்தது. இந்த மாதிரியான ஒரு பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த இன்றைக்கி தேர்தல் வந்தது. தேர்தல் தேதி முடிஞ்சு இன்றைக்கி வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக நடந்த அந்த தேர்தலுக்கும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கும் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கும் இடையில அந்த ஸ்ட்ராங் ரூமில் நடந்த விஷயங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் ராஷ்டிரிய ஜனதாதளத்தினுடைய சமூக வலைதள பக்கங்களை பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோலாம் கிடையாது. இப்போ நூற்றுக்கணக்கான வீடியோக்களை பதிவு பண்ணி ஏன் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் கரண்ட் ஆஃப் ஆகுது, சிசிடிவி ஆஃப் ஆகக்கூடாது, அதுக்கு வந்து ஒருவேளை பவர் சப்ளை கிடைக்கலன்னா அது வந்து உடனடியாக பேட்டரி அங்கே இருக்கணும், இப்போ கட்டே ஆகக்கூடாதுங்கிறத விதிமுறை. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அதை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணால் அதுவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து அதை சோதனை செய்யலாம், அதை நம்ம வழக்கு நீதிமன்றத்துக்கு போகலாம்னா இந்த மாதிரி இந்த சிசிடிவி காட்சிகளை 45 நாளைக்கு மேலே வைக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு புதிய விதியை வச்சுருக்காங்க. இப்போ இந்த 45 நாளில் வந்து இவங்க அதை அழிச்சிருவாங்க. அப்போ தேர்தல் இதுக்கு எதிராக வந்து முறையீடுக்கு வழக்காக நம்ம போய் நீதிமன்றத்துக்கு போகும்போது அப்போ வந்து இந்த 45 நாள்களில் இது அழிச்சாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி கணக்கு சொல்லிடுவாங்க. எப்படி இந்தியாவினுடைய தேர்தல் முறையை பாஜகங்கிற ஒரு கட்சி வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஒரு 11 ஆண்டுகளில் எவ்வளவு கேவலமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து இந்த பீகார் ரிசல்ட் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி. குறிப்பாக SIR அப்படின்னா இந்த திமுக வந்து ஓவர் அலார்மிங் பண்ணுது, தேவையற்ற ஒரு ஃபால்ஸ் அலாரம் கொடுக்குது, நம்ம அதெல்லாம் சாதாரணமான விஷயம் தான், ஏற்கனவே இங்கே நடந்த விஷயம் தான், இதெல்லாம் தேவையில்லாமல் வந்து திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, மக்கள் வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்காங்க, அப்படி அச்சுறுத்தல் வைக்கிறாங்க, இது போன்ற விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரதான எதிர்கட்சி அதிமுக நாங்கள் வரவேற்கிறோம் SIR, முழு மனதோடு வரவேற்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஆரம்பத்திலே தெரிவித்திருந்தாங்க. இப்படியான சூழலில் SIR நடவடிக்கை ஆரம்பித்ததுக்கு பிறகு நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ஆனால் இந்த பீகார் ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வந்து திமுக எவ்வளவு முன் இதாக வந்து சொல்கிறாங்க, முன்கூட்டியே கணித்து அந்த அவர்களுடைய திமுக அவருடைய எதிர்ப்பு பதிவு வைப்பது, இந்த SIR என்பது ஒரு ஏமாற்று வேலை, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய கண்டிப்பாக உங்க வாக்குகள்லாம் போய் திமுக கூட்டணி தான் போய் உழுகுன்னு சொல்லக்கூடிய நம்பக்கூடிய பகுதியிலிருந்து மக்களை கொத்து கொத்துக்காக நீக்குவது, அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து ஃபார்மை ஃபில்லப் பண்ண வேணாம், நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறப்ப நாங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்து இழுத்தெடுத்து ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு வாக்குகள் இல்லாமல் பண்ணுறது, வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்ததுக்கப்புறம் இவங்க கொண்டு போய் டாக்குமெண்ட்ஸை கொடுத்து திரும்ப ஒரு ஓட்டு வாங்குறதே வந்து பெரிய ஒரு குதிரை கொம்பான விஷயத்தை ஒரு மாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. இதனால் இதை வைத்து கொண்டு தான் நம்ம பீகார் தேர்தலை வந்து எல்லாவற்றுக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கு சாவு மணி அடிக்கக்கூடிய வேலையில் பாஜக இறங்கிட்டாங்க என்பதற்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீகார் தேர்தல் தான். குறிப்பாக 2-3 விஷயங்கள் சொல்கிறாங்க. பீகார் தேர்தலில் ஏன் வந்து பாஜக வெற்றி பெற்றது, பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்கிறது வந்து 10,000 ரூபாய் வந்து பெண்களுடைய கணக்குகள் வந்து செலுத்தப்பட்டது. அது கூட ஒரு சமூக நல திட்டம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏன்னா தமிழ்நாட்டில் அது போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய்னா மாதம் 1000 ரூபாய்னா ஒரு ஆண்டுக்கு 12,000 நம்ம கொடுக்குறோம், அது தவறு கிடையாது. அதே மாதிரி அவங்க கொடுத்துட்டு போட்டோம், அதுவும் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு பிறகும் கூட அதை புதிய புதிய ஆட்களுக்கு கொடுத்தாங்க. அதாவது கோட் ஆஃப் கான்டாக்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமல்படுத்தப்பட்டால் இங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் கலெக்டர் மோகன் என்ன ஸ்ட்ரிக்டாக நடந்துக்குவாங்க, ஆளுங்கட்சியை கூட வந்து மதிக்காமல் நடந்துக்குவாங்க, ரொம்ப விதிமுறைகளை பின்பற்றுவதாகவும் ரொம்ப சரியாக இருப்பதாக நடந்துக்குவாங்க. ஆனால் அங்கே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகும் கூட இந்த 10,000 ரூபா கொடுக்குறது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு விஷயம். கூடுதலாக அதுதான் வந்து பெண்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய அளவில் நிதிஷ் மீது அந்த கூட்டணி மீதான ஒரு இதை ஆதரவு ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அது நம்ம வந்து ஒரு சமூக நல திட்டம் என்கிற வகையில் அதை வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் அதை விட கூடுதலான விஷயங்களை வந்து ஒரு அறிவிச்சிருந்தார் தேஜஸ்வி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் அறிவிச்சிருந்தார். பெண்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வந்து அரசு வேலை கொடுக்குறது, பெண்களுக்கு வந்து 30,000 ரூபாய் வரைக்கும் என்னென்ன மாதம் ஒரு இது கிடைக்கிற மாதிரியான ஒரு திட்டங்களை வந்து அறிவிக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து தேஜஸ்வி சொல்லியிருந்தார். இருந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் கையில் கிடைத்த அந்த 10,000 ரூபாய்க்காக பெண்கள் வந்து வாக்களை செலுத்தி விட்டார்கள்னு சொல்லி ஜன்சுராஜ் கட்சியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமாக இந்த விஷயத்தில் வந்து சமூக வலைத்தளத்தில் எல்லாமே வந்து எழுதக்கூடியவர்கள் திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு, ஏன் ராகுலை ஆதரித்து எழுதக்கூடியவர்கள் கூட வந்து கடுமையாக காங்கிரசினுடைய செயல்பாட்டை தான் விமர்சனம் பண்ணுறாங்க. காங்கிரஸ் வந்து இப்போ கடந்த முறை 70 சீட்டு வாங்கினாங்க, 19 சீட்டு தான் ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முறை பார்த்தீங்கன்னா வந்து 60 சீட்டு போராடி 61 சீட்டு வாங்கினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 7 சீட்டு 8 சீட்டு சிங்கிள் டிஜிட்டில் தான் இருந்து தாண்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி பதிவு பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் சிங்கிள் டிஜிட்டை தாண்டிட்டு கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது விட்டு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சுலபமாக மாறி இருக்கும் அப்படிங்கிறது வந்து சமூக வலைதளத்தில் எழுதக்கூடியவர்கள் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா 2016 41 சீட்டு வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டது, திமுக கூட்டணியில் 8 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அப்போ திமுக பார்த்தீங்கன்னா 89 சீட்டு ஜெயிக்குது. அப்போ அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தாங்கன்னா அது அன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கே திமுக வரக்கூடிய சூழல் வந்து ரொம்ப சுலபமாக வந்திருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் இந்த SIR அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், அது வந்து எவ்வளோ ஜனநாயகத்துக்கு விரோதமானது, தேர்தல் முறைக்கே விரோதமானது என்பதை இந்த தேர்தல் முடிவுகள், பீகார் தேர்தல் முடிவுகள் நமக்கு வந்து ரொம்ப பட்டவர்த்தனமாக காட்டுது. குறிப்பாக இந்த 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியது மிகப்பெரிய அளவில் வந்து கை கொடுத்துருக்கு. அதாவது இந்த 65 லட்சம் வாக்குகளும் முழுக்க முழுக்க இந்த மகாபந்தன் கூட்டணிக்கு போய் சேர வேண்டிய வாக்குகள். ஸோ அவர்களுடைய வாக்குகளை திட்டமிட்டு அவர்கள் நீக்கிய காரணத்தால் அதனால் வந்து வெற்றியை சுலபமாக்கிக் கொள்ள முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய செய்தி. ஆகவே தமிழ்நாட்டிலும் இந்த SIR இப்போ நடைமுறையில் இருக்குது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள கட்சிகள், தேர்தல் அரசியலில் நம்பிக்கை உள்ள கட்சிகள் இந்த SIRங்கிற நடவடிக்கைக்கு எதிராக வந்து என்னெல்லாம் செய்யணும், அதே நேரத்தில் SIRக்கு இப்போ பிஎல்ஓக்கள் கொண்டு வரும்போது அந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து திமுக போன்ற கட்சிகள் பெரிய அளவில் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அவர்கள் வந்து ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒரு வார் ரூம் போட்டிருக்காங்க, ஒரு நாளைக்கு 1000 காலுக்கு மேலே வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சு உடனடியாக உங்களுடைய ஃபார்ம்களை தவறாமல் வந்து நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். எந்த அசட்டையாக இருந்துடாதீங்க. அதே மாதிரி திமுகவை சேர்ந்தவர்கள், திமுக கூட்டணி கட்சிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப வந்து இதாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பீகார் சம்பவத்திலே பார்த்தீங்கன்னா 91,000 வாக்குச்சாவடிகள் இருக்குது, 91,783 வாக்குச்சாவடிகள். அதில் வந்து அதுக்கான முழுக்க முழுக்க வந்து அது அங்கீகரிக்கப்பட்ட முகவர் இருக்காருங்க இல்லையா, ஒரு கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர். இதில் வந்து 91,000 வாக்குச்சாவடிகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை கொண்ட கட்சி எது தெரியுமா? பாஜகவும் நிதிஷ்குமார் கட்சியும் தான். இதுதான் வந்து அங்கே நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அப்படின்னா தேஜஸ்வி வந்து கட்சியை இன்னும் வளர்த்துருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா 61,000 பேத்துக்கு தான் வந்து மகாபந்தன் கூட்டணிக்கு 61,000 பூத்துகளில் மட்டும்தான் அவங்களுடைய ஏஜென்ட்ஸ் வந்து இருக்கக்கூடிய சூழல் இருந்துச்சு. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 20,000 பூத்துக்கு மேலே, 30,000 பூத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஏஜென்ட்டே கிடையாது. எவ்வளோ கொடூரம் பாருங்க. அப்போ ஒரு தேர்தல் நடக்குது, ஒரு வாக்குச்சாவடிக்குள்ள ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் இந்த தொகுதியை சேர்ந்தவரா வெளி தொகுதியை சேர்ந்தவரான்னு சொல்கிறதுக்கு பார்ப்பதற்கு அவர் மீது சந்தேகம் இருக்குது. அவர் கொண்டு வந்திருக்க பூத் ஸ்லிப் சரியான ஸ்லிப்பு தானா, இந்த பகுதியை சேர்ந்தவர் தானா, அவர் வாக்களிக்க உரிமை உள்ளவரா, இதெல்லாம் வந்து அந்த பகுதியினுடைய ஒருத்தர் கட்சியை சார்ந்த ஒருத்தர் அமர வச்சிருப்பாங்க. அவருக்கு எல்லாமே விவரம் தெரியும். பூத் கமிட்டி வேறு இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ இந்த கூட்டணி மகாபந்தனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 61,000 தான் வந்து 61,000 பூத்துகளில் மட்டும்தான் தங்களுக்கான BLA இருந்தாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கு என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லக்கூடிய பாடம். திமுகவை பொறுத்த வரைக்கும் அது 72,000 பூத்துகளாக இன்றைக்கு மாறிடுச்சு, 70,000த்துக்கு மேலே போயிடுச்சு. இருந்தாலும் அவ்வளவுக்கும் வந்து திமுக வந்து கூடுதலாகவே ஒவ்வொரு பூத்துக்கும் 10 பேருக்கு மேலவே ஆட்களை வச்சுருக்காங்க. திமுகவுடைய அமைப்பு அப்படி, ஸ்ட்ரக்சர் அப்படி இருக்குது, தேர்தல் முறையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த தன்மை வந்து இப்படி இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து இதுவும் ஒரு காரணமாக, கூடுதல் காரணமாக சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒரு பூத்துக்கு வந்து ஆளே இல்லை, அதாவது அந்த ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது, அங்கே பாஜக கூட்டணி சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா அங்கு வாக்குகள் எப்படி பதிவாயிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளே இருந்தாலும் அவர்கள் எப்படி அச்சுறுத்தப்பட்டிருப்பார்கள், இது போன்ற ஒரு சிக்கலாக இருக்குது. இதெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு தான் வரக்கூடிய தேர்தலில் வரக்கூடிய நாட்கள் வந்து இந்த SIR எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து இந்த பீகார் தேர்தல் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு முடிவு. இப்படியான மனதை நெருடக்கூடிய இது இப்படி ஜனநாயக விரோதமான ஒரு செய்திகள்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து வேறு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. எக்கனாமிக்ஸ் பத்திரிகை உலகத்தினுடைய தலைசிறந்த இதழ்களில் ஒன்று. அது வந்து இந்தியாவினுடைய இரண்டு மாநிலங்களை, இரண்டு பெரிய மாநிலங்களை, ஹெவி வெயிட்டடு ஸ்டேட்ஸை வந்து அளவு பார்த்துருக்காங்க. யார் வந்து சிறந்த மாநிலம், இந்தியாவினுடைய சூப்பர் ஸ்டார் ஸ்டேட் எது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்து அவர்கள் வந்து ஒரு பொருளாதார ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில் சொல்லக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நலத்திட்டங்களுக்கு அதிகம் தங்களுடைய பணத்தை செலவு பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துகிறாங்க, வேறு ஒரு இதில் வந்து இவங்க செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. குற்றச்சாட்டை வந்து நிறையா வடநாட்டு அரசியல் கட்சிகள் முன்வைக்கிறது. குறிப்பாக மோடியே கூட வந்து பார்த்திங்கன்னா ரேவடி கல்ச்சர்லாம் சொல்லி தமிழ்நாட்டு அரசியலை, தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கக்கூடிய இந்த dravidam model அரசியலை பலமுறை விமர்சனம் செய்திருக்கிறார். அதனுடைய ரிசல்ட்டு தான் வந்து எப்பயுமே வந்து பேசும். நீ என்னதான் வந்து ஒரு செயல்முறைக்கு கொண்டு வந்தாலும் அது செயல்முறை நிறைவு செய்து அதற்கு பிறகு வரக்கூடிய முடிவு என்ன இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த முடிவு தான் ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து ஒரு எக்கனாமிக்ஸ் பத்திரிகை பட்டியலிட்டுருக்கு. இதை நம்ம வந்து யாரும் ஒரு பெய்டு ஆர்டிக்கலாவோ சொல்லியெல்லாம் எழுத வைக்க முடியாது. அவங்க ஒன்லி தரவுகள் அடிப்படையில், டேட்டா அடிப்படையில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க, Economics verdict is loud and clear, India's true super star state because it's human development. அதாவது அவர்களுடைய மனிதவள வளர்ச்சியில் மிக சிறந்த ஒரு மாநிலமாக இருப்பதால் தமிழ்நாட்டு இந்தியாவினுடைய சூப்பர் ஸ்டார் மாநிலம் என்பது தமிழ்நாடு தான் அப்படிங்கிறது. இதுதான் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் நம்மளை எந்த எடுத்து செல்லக்கூடிய இடமாக ஒரு கனவுகளை வச்சுருந்தார். 21 ஒரு பதவியேற்றதுக்குடன் நாங்கள் வந்து எங்களுக்கு வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் கூட எங்கே ஏன் வாக்களிக்கவில்லை என்று வருத்தப்படும் அளவுக்கு எங்களுடைய ஆட்சி இருக்கும்னு சொன்னார். அது சொன்னதை வந்து இந்த 4.5 ஆண்டு காலத்தில் வந்து செஞ்சு காட்டிக்கிறது தான் இந்த ரிசல்ட் எல்லாம் சொல்லுது. ஒரு அதாவது ஒவ்வொன்றையும் அவர் கணக்கு போட்டு ஒவ்வொன்றையும் வந்து பல விஷயங்களை வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்துருக்கார்ல. அவருக்கு ஒரு காலம் இருந்தது.
10 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் விலகி இருந்தாலும் எங்கெல்லாம் தவற விட்டோம், எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் மேம்படுத்தணும், எதெல்லாம் அதிமுக அரசு வந்து தவற விடுகிறது, எல்லாவற்றையும் கணக்கு போட்டு அதெல்லாம் வந்து சரியாக வந்து ஒவ்வொன்றா செய்து அதனுடைய மிக முக்கியமான விஷயங்களை வந்து சாதிச்சு முடிச்சிருக்காரு. நீ உங்களுடைய பட்டியல் பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் 80 விழுக்காடு குழந்தைகள் பள்ளியில் வந்து இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. 80% சில்ட்ரன்ஸ் are in school அப்படின்னு சொல்லுது. 50% GER ratio, அதாவது நேஷனல் ஆவரேஜ் 28. இந்தியா முழுவதும் உயர்கல்விக்கு போகிறவங்க 100 பேர் படிக்கிறாங்கன்னா உயர்கல்விக்கு செல்வோருடைய எண்ணிக்கை வெறும் 28% இந்திய ஆவரேஜ். ஆனால் தமிழ்நாடு 50 விழுக்காட்டை தாண்டி போயிடுச்சு. அதே மாதிரி இந்தியாவிலேயே அதிகமாக மருத்துவமனையில் படுக்கை வசதி உள்ள மாநிலம். நம்ம வந்து கவலையே படலை. கோவிட் போன்ற விஷயங்கள் வரும்போது ஒவ்வொரு இதுலேயும் வந்து இப்போ படுக்கை கிடைக்காம ரோட்டில் போட்டு வச்சுருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் நமக்கு வந்து தேவைக்கு அதிகமாகவே படுக்கைகள் எண்ணிக்கையெல்லாம் இருந்தது, எல்லாமே இருந்தது. அது அந்த சமயத்தில் வந்து தான் வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து இரண்டாவது அலையின் போது, அதாவது திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு பிறகு தான் வந்து தெரிய வந்தது உலகத்துக்கே. அதே மாதிரி 40 விழுக்காடு பெண்கள், அதாவது உற்பத்தி துறையில் 40 விழுக்காடு பெண்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அதாவது 100க்கு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னொரு 5 ஆண்டுகள் தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 40ங்கிறது 50ஆக மாறிடும், 55ஆக மாறிடும். அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறது அந்த குடும்பம் வந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிறது தான் வந்து மிக முக்கியமான ஒரு குறியீடு. அதுக்கடுத்த கட்டமாக எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் ட்ரிபிள்டு, 3 மடங்காக திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு 2021 அதுவும் கம்பேர் டு குஜராத் கம்பேர் பண்ணும்பொழுது 3 மடங்காக எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுடைய ஏற்றுமதி வந்து கூடியிருக்குது அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. 11.19 fastest growing state of economy அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய பெருமை. இந்த பெருமைகளுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய முதலமைச்சர், அவருடைய ஆட்சி, திராவிட மாடலுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்காக இது ஒரு எடுத்துக்காட்டு தான். உலகின் தலைசிறந்த பத்திரிகை எக்கனாமிக்ஸ் பத்திரிகை. சாதாரண பத்திரிகை வந்து இவங்க நினைச்ச மாதிரிலாம் வந்து பாராட்டிட மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து எல்லா தரவுகள் அடிப்படையில் குஜராத் வந்து அவர்கள் வந்து பெரிய பெரிய மெகா ப்ராஜெக்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க குஜராத்து. ஆனால் இவர்கள் வந்து மனிதர்களுக்கு தேவையான விஷயங்களில் சமூக நல திட்டங்களில் வந்து இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக வளர்ச்சியை பெறுகிறாங்க, கல்வியாளர்களை பெறுகிறாங்க. PhD அதிகமாக படிச்சிருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு, பெண்கள் அதிகமாக PhD படித்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இது மாதிரியான பல ரிசல்ட்டுகள் நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டேட்டாவை எடுத்து போட்டு தான் இந்தியாவினுடைய சூப்பர் ஸ்டார் மாநிலம் எதுனா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு செய்தியை எக்கனாமிக்ஸ் பத்திரிகை சொல்லியிருக்கு. நம்மளுடைய எக்கனாமிக்ஸ் பத்திரிகையை நமக்கு தமிழ்நாட்டை பற்றி பாராட்டி பத்திரம் வாசித்திருக்கிறது. தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய சூப்பர் ஸ்டார் மாநிலமாக தமிழ்நாட்டை சொல்கிறது. இதெல்லாம் நம்ம இருந்தாலும் நான் இந்த இடத்துக்கு வந்து ஒரே இடத்துல வரல. நம்மளுடைய ஆட்சி திமுக ஆட்சி, இந்த ஆட்சி வந்தோடனே இந்த இடத்துக்கு உடனே வரல. இதற்கான அடித்தளம்லாம் வந்து இதுக்கு முந்தைய தலைவர்களால் போடப்பட்டது, குறிப்பாக கலைஞர் அவர்களால். இந்த என்னென்னா ஒரு உழவர் சந்தை திட்டம், இன்றைக்கி வந்து உழவர் சந்தை திட்டம் தொடங்கி 26 ஆண்டுகள் ஆகுது.
99ஆம் ஆண்டு 14ஆம் தேதி, நவம்பர் 14ஆம் தேதி தொடங்கப்பட்ட திட்டம் தான் உழவர் சந்தை திட்டம். இந்த உழவர் சந்தை திட்டம்ங்கிறது உழவர்கள், விவசாயிகள் இவர்கள் வந்து அங்கே அவங்களுடைய நிலத்தில் விளையக்கூடிய காய்கறிகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு கொண்டு போய் நேரடியாக விற்பனை செய்யலாம். பொதுமக்கள்கிட்ட நேரடியாக விற்பனை செய்யலாம். இடையில வந்து ஒரு கமிஷன் கடைக்கு தான் அனுப்பணும். அதன் மூலமாக அந்த கமிஷன் கடைக்காரர் வந்து அவர் வைக்கிறதா விலை, அன்றைக்கி சந்தையில் என்ன விலையோ அவங்க வந்து 10 ஊருக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இப்போ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டா, அவங்க திருநெல்வேலி, தஞ்சாவூர், சென்னை, இந்த மாதிரி ஒரு வேலூர் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி போன்ற பெரிய ஊர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அங்கே இருப்பு நிலவரம் எப்படி, தக்காளி எவ்வளோ இருப்பு இருக்குது, கத்திரிக்காய் எவ்வளோ இருப்பு இருக்குது அப்படின்னா அங்கே இருப்பு இல்லை அப்படின்னா அங்கே தேவை இருக்குன்னா அப்போ காய்கறியினுடைய விலை கூடும். அப்போ உள்ளூரில் இருக்கக்கூடிய இது வந்து கூடிரும். ஸோ அவர் வந்து அங்கே ஒரு 30 ரூபாய்க்கு வச்சுடுவார். கிலோ 30 ரூபாய்க்குன்னா கூட 300 ரூபாய்க்கு போகும். அப்படின்னா வச்சு விட்டா அவருக்கு ஒரு கமிஷன் ஒரு 5% எடுத்துக்குவார். எடுத்துகிட்டு மீதியை கொடுப்பார் ஒரு காசு. அதுக்கு 4 தடவை ஒரு அலைஞ்சு தான் வாங்கணும். இதுதான் வந்து நடைமுறையாக இருந்தது. இதை உடைத்து விவசாயிகளே நேரடியாக வரலாம். சரி, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமிஷன் கடைக்காரங்க வந்து வாங்கி ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கி ஒரு காயை அனுப்புகிறாங்க. அப்போ வந்து அந்த பயண செலவு இருக்குது. அந்த பயணம் பண்ணி சென்னைக்கு கோயம்பேடுக்கு வருதுன்னா அந்த 30 ரூபாய்க்கு வந்து மக்கள் கிடைக்கும். மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க, வியாபாரிகள் வந்து அதில் ஒரு லாபம் வைப்பாங்க. ஒரு கிலோவுக்கு 10 ரூபா லாபம் வச்சா 40 ரூபாயாக மாறும். அப்புறம் சில்லறை வியாபாரிகள் வைக்கும்போது சில்லறை வியாபாரிகள் வந்து அது ஒரு அவங்க ஒரு 10 ரூபா வைப்பாங்க. அப்படி வந்து 40 ரூபாங்கிறது 50 ரூபாயாக மாறிடும். அப்போ இது மதுரையில் 30 ரூபாய்க்கு லோடு ஏற்றப்பட்ட ஒரு தக்காளியினுடைய விலை வந்து சென்னையில் வந்து விற்கும்போது அது வந்து சில்லறை வியாபாரத்துக்கு வரும்போது 20 ரூபா கிலோவுக்கு கூடுது அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு இது இதுக்கு பின்னாடியான ஒரு பொருளாதார சிக்கல் இருக்குது அப்படிங்கிற புரிஞ்சிருக்கு. கலைஞர் என்ன பண்ணார், பொதுமக்களுக்கு நலன் கிடைக்கணும். இந்த மாதிரி கமிஷன் கடைகளுக்கு மட்டுமே தான் அவர்களை நம்பியே தான் இருக்க முடியும். கமிஷன் கடைக்காரர்கள் காய்கறியை வேண்டாம்னு சொன்னால் தரையில் கொட்டிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து விவசாயிகளுக்கு இருக்குது அப்படிங்கிறத மாற்றணுங்கிறதுக்காக கலைஞர் கொண்டு வந்த திட்டம் தான் வந்து இந்த உழவர் சந்தை திட்டம். இதுக்கு என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் காலையில் வந்து முதல் பஸ்ஸில் கிளம்பி காய்கறிகளை ஏற்றிக்கிட்டு வரலாம். வந்து 8 மணிக்குள்ளே வந்து காய்கறி இந்த உழவர் சந்தையில் இருக்கக்கூடிய வேளாண் துறை அதிகாரிகள்கிட்ட வந்து நாங்கள் அவங்களுக்கான கடைகள் ஒதுக்கப்படும். அந்த கடையில் வந்து வைத்து வியாபாரம் செய்யலாம். விலையும் வந்து வேளாண் துறை அதிகாரிகள் நியமிப்பாங்க. அவர்கள் நியாயமான விலையை வேளாண் துறை அதிகாரிகள் நியமிப்பாங்க. அதாவது மக்களுக்கும் நியாயமான விஷயமாகவும் வியாபாரி அதாவது உழவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நியாயமான ஒரு தொகையை வந்து நிர்ணயித்து அவர்கள் வந்து அன்றைக்கு அறிவிப்பாங்க. ஒரு பட்டியல் தொங்கும். ஸோ இப்போ இவங்க வந்து 30 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு 30 ரூபாய் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு எல்லா பக்கமும் தக்காளி இருக்குது, பெங்களூரில் நிறையா விளைஞ்சிருச்சு, ஓசூரில் நிறையா விளைஞ்சிருச்சு, ஆந்திராவில் நிறையா வந்து சென்னை முழுக்க இருக்குது, கோயம்பேட்டிலலாம் ஸ்டாக் இருக்குது அப்படின்னா இந்த விவசாயிக்கு வந்து இந்த 30 ரூபாய்க்கு இருக்கிற தக்காளியை வந்து 2 ரூபாய்க்கு கேட்பார் கிலோவுக்கு. அப்போ வந்து இவங்க பறித்த கூலி, பயணம் பண்ண கூலி, உழைத்த உழைப்பு எல்லாமே வீணுங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது இல்லையா? அதை மாற்றுற திட்டம் தான் வந்து இந்த உழவர் சந்தை திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக அப்போ வந்து ஒரு 15 ரூபாய்க்கு ஒரு நாள் வந்து லாபத்தோடு கொடுக்க முடியும் அப்படின்னா, அந்த அவர் 30 ரூபாய்க்கும் போவானா, 2 ரூபாய்க்கும் போக தேவையில்லை, 15 ரூபாய்க்கு லாபத்தோடையே உள்ளூர்லேயே வித்துட்டு போயிடலாம். இதை கொண்டு வரக்கூடிய பயணத்தை அந்த கூலி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கூட வந்து ரத்து பண்ணார் கலைஞர். நீங்கள் வந்து உழவர் சந்தைக்கு போகக்கூடிய காய்கறியா, அதுக்கு பயணம் கிடையாது, கூலி கிடையாது அப்படின்னு சொல்லி பேருந்துகளில் வந்து அறிவிப்புகளை செய்ய சொன்னார். இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது வியாபாரிகளே அதாவது இல்லாமல் இடையில வந்து நேரடியாக விவசாயிகளே உழவர்களே நேரடியாக வந்து ஒரு சந்தையில் போடுறது, அவர்களுடைய பொருட்களை மக்கள் வந்து நேரடியாக வாங்குவது. இதுக்கு இடையில இடைத்தரகர்னு யாருமே கிடையாது, கமிஷன் கடைக்காரர் கிடையாது, ஒரு மொத்த வியாபாரி கிடையாது, சில்லறை யாருமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் ஒரு விளைவித்தவரே பொருட்களை வந்து தன்னுடைய விலைக்கு என்ன விலைன்னு தெரியும், தன்னுடைய பொருட்களுக்கு என்ன விலைன்னு தெரியும். அதை அநியாய விலை வைக்கிறதுக்கு அவருக்கு மனசு வராது. எனக்கு வந்து ஒரு மடங்கு லாபம் கிடைச்சா போதும், நான் 10 ரூபா செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு 20 ரூபா கிடைச்சா போதும்னு அவர் நினச்சி வருவார். அப்போ மக்களுக்கு என்னென்னா 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு காய்கறியை 20 ரூபாய்க்கு கிடைக்கும் போது 25 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. இந்த மாதிரி உள்ளூருக்குள்ளேயே ஒரு அற்புதமான ஒரு திட்டமாக உழவர் சந்தை திட்டம் கொண்டு வந்தார். இது மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து எக்கனாமிக்ஸ் பத்திரிகையில் சூப்பர் ஸ்டார் மாநிலம்னு சொல்கிறாங்கன்னா சும்மா கிடையாது. கலைஞர் இப்போ எப்படி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்கள் போட்டு நீங்கள் நம்மளை வந்து பெரிய இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காரோ, அதே மாதிரி தான் கலைஞரும் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சார். அதற்கு இடையில ஒரு 10 ஆண்டு காலம் வந்து ஒரு ஆட்டோ பைலட் மோடில் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கலைஞர் கொண்டு வந்த எதையுமே வந்து பெருசாக அவன் மாற்றலை. கலைஞர் கொண்டு வந்த சட்டசபையை மாற்றினாங்க, இதெல்லாம் மாற்றினாங்களே தவிர எதிராக போக முடியல. அது எம்ஜிஆராலையும் முடியல. போனால் அதுக்கு வந்து என்ன ஆகும்னு தெரியும். ஆகவே திமுக அண்ணா தொடங்கி கலைஞர் தொடங்கி இன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் தொடங்கி செய்யக்கூடிய சமூக நல திட்டங்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களை பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போய் தான் நிப்பாட்ட போகுது. அதனால் இது இந்த இந்தியா வந்து பாஜக கையில் மாட்டி இருக்குது. ஒவ்வொரு மாநிலமாக அவர்கள் வேட்டையாடி கொண்டு வருகிறார்கள். அவங்களுக்கு பயம் தேவையில்லை. நீங்கள் பாதுகாப்பான கரங்களில் இருக்கீங்க. முதலமைச்சர் இருக்கிறார். நமக்கு வந்து பாதுகாக்க, தமிழ்நாட்டை ஜனநாயக ரீதியாக பாதுகாக்க, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த திமுக இருக்கிறதுங்கிறத தான் ஒரு செய்தியாக சொல்லலாம். இதில் இந்த SIR தொடர்பான விவகாரத்தில் வந்து இன்னொரு ஒரு கோமாளி கூத்து நடந்துட்டுருக்கு. அதாவது எப்படி நேற்றைக்கு ஒருத்தர் சேலம் விமான நிலையத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பேரை வைக்கணும்னு கேட்டாரோ, அதை விட ஒரு கொடூரமான செய்தி என்னென்னா, அதிமுக தான் முதல் ஆளாக இந்தியாவிலே எந்த கட்சியும் ஆதரிக்காததுக்கு முன்பாக SIRஐ நாங்கள் வந்து வரவேற்கிறோம், முழுமனதாக வரவேற்கிறோம், இருகரம் கூப்பி வரவேற்கிறோம், கரங்கள் தட்டி வரவேற்கிறோம், டைவடிச்சு வரவேற்கிறோம் அப்படின்னு பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, ஜெயக்குமார் அன்னைக்கு அறிக்கை விட்ட அதே ஜெயக்குமார் இப்போ என்ன சொல்றாரு, நியாயமான முறையில் பிஎல்ஓக்களை வந்து நியமனம் செய்யாததை கண்டித்து நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நாங்கள் வந்து விரைவில் போராட்டம் நடத்த இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து யாரு லூசுன்னு நமக்கு தெரியல. இவங்களை பார்த்து செய்திகளை பறித்து கொள்ளக்கூடிய நம்மளா அல்லது இவர்கள் வந்து இவர்களா அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வரும்போது இது special intensive revision அப்படின்னு வரும்பொழுது இதனுடைய பின் விளைவுகள் என்னங்கிறத தெரிந்து கொண்டு ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சியாக திமுக செயல்படுகிறது. இதெல்லாம் வந்து தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டில் எல்லாமே ஒழுங்காக இருக்கிறது, நீங்கள் வந்து வேறு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு நீங்கள் வந்து செயல்படுறீங்க, நீங்கள் இங்கே வந்து எப்படி பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை நீங்கள் வந்து நீக்கிறீங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் புதிய வாக்காளர்களாக பல லட்சம் பேர்த்தை உள்ளே சேர்த்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சித்து விளையாட்டை விளையாட நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால் நாங்கள் அதாவது கடுமையாக எதிர்க்கிறோம்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அதே நேரத்தில் மக்கள் மன்றத்திலையும் ஆர்ப்பாட்டம் போன்ற விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து நான் இந்த நடைமுறைக்கு வந்துவிட்ட இந்த SIR நடவடிக்கையிலையும் தங்களுடைய பிஎல்ஏக்களை அனுப்பி அதனுடைய கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இது வரைக்கும் வந்து பாஜக கொண்டு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்குங்கிற பேரில் வந்து போதித்து கொண்டிருந்த அதிமுக, இந்த SIR-ஐயும் வரவேற்ற அதிமுக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கள் முறைப்படி வந்து நியாயமாக வந்து பிஎல்ஓக்களை நியமிக்கலை, அதனால் நாங்கள் வந்து அதை வன்மையாக கண்டித்து நாங்கள் வந்து விரைவில் வந்து போராட்டம் நடத்த இருக்கோம். யாரை கண்டித்து? தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு. அப்போ தேர்தல் ஆணையத்தை வந்து யார்கிட்ட வேலை செய்கிறாங்க? பாஜக வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியாக இருக்குது. இதை விட இன்னும் பல்வேறு காமெடிகள் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது முழுமையாக ஒவ்வொரு பூத்து வைஸ் வந்து கமிட்டி வச்சுருக்காங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்குகளும் அந்த அந்த வார்டில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குகளும் கூட ஒரு நீக்கப்படுவதற்கோ அல்லது அவருடைய வாக்குகளுக்கு வந்து வாக்குரிமை செல்லாதபடி ஏதோ ஏற்பாடு செய்யப்பட்டால் அதுக்கு எதிராக வந்து என்ன செய்யணுமோ செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வழக்கறிஞர் அணியும் சரி, அவர்களுடைய கட்சி அமைப்பும் சரி வந்து சரியாக களத்தில் நிற்கிது. இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் பக்கத்தில் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டு இருக்கக்கூடிய அதிமுக வந்து முதல்ல வந்து வரவேற்பு சொல்லிட்டு இப்போ வந்து பிஎல்ஓக்களை நியமிக்கலைன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம். ஏன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து எல்லோரும் நியமிப்போம், நாங்கள் வந்து யாரை வேணாலும் நியமிப்போம்னு சொல்லிட்டு வெறும் 8வது கல்வி தகுதி கொண்ட அங்கன்வாடி பணியாளர்களை நீங்கள் பிஎல்ஓவா போட்டு அனுப்புகிறீங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் ஆங்கிலத்தில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, தமிழில் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணி எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் அங்கன்வாடி பணியாளராக இருக்கக்கூடிய சாதாரண மக்களை வந்து நீங்கள் அனுப்பியிருந்தீங்கன்னா அதுக்கு அதனுடைய சூழல் எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த SIRங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்படியில் தான் போய் முடிய போகுது. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதனுடைய கூட்டணி கட்சியினர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதிமுக வரவேற்ற அதிமுக இன்றைக்கி வந்து தலையில் துண்டப்பட்டு உட்கார்ந்துருக்கிறதா ஜெயக்குமாருடைய இந்த செய்தியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. ஓகே, மீண்டும் திங்கள் மாலை 6:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.